டேய், நான் குடும்பஸ்தன்டா, குடிகாரன் இல்லடா, என்னால இந்த குடும்பத்துல வாழ முடியலடா, லாரிய விட்டு ஏத்துக்கிடான்னு நான் ரோட்ல படுத்துறாரு.
கிரைம் த்ரில்லர் அந்த மாதிரி ஜானர் எதுவுமே கிடையாது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களுக்குள்ள பிரச்சனை. இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஃபேமிலி என்ன மாதிரி ஃபேமிலி, இந்த ரெண்டு பேரும் எப்படி முட்டுறாங்க மோதுறாங்க, லாஸ்ட்ல சேர்றாங்களா சேரலையா.
இந்த படத்தை நான் வந்து தைரியமா காலரை தூக்கி விட்டு என் தமிழ்நாட்டு படம்டா, இது என் மண் வாசனை உள்ள படம்டா, இது என் மக்களுக்கான படம்டா, இது என் வட்டார வழக்குக்கான படம்டா, இது என்னோட என்ன சொல்றது சமுதாய மக்கள் சாமி கும்பிட்றாங்களா ஆன்மீகத்துக்கான படம்டா அப்படின்ட்டு எல்லாமே சொல்லலாம்.
யோகி பாபு காமெடி ஃபர்ஸ்ட் வாட்டி ஒர்க் அவுட் ஆகிருக்கு லைட்டா தான், இன்னும் பெருசா பிரம்மாண்டமாலாம் இல்ல, நல்லா சிரிக்க வச்சிருக்காங்க.
ஆமா, நல்லா சிரிக்க வச்சிட்டாப்ல.
சில அதெல்லாம் எப்படின்னா இங்க வந்து புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை கிடையாது, பொண்டாட்டி புருஷன் பிரச்சனை.
நல்லா இருக்கு. ஆமா,
ஏன்னா ஹஸ்பண்டோட யார் ரகுடா இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா ஒய்ஃப் தான்.
டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பரோட்டாலாம் காட்டுறாங்க.
ஒரு கடை, ஒரு வீடு, ஒரு சண்டை போட இடம், அப்புறமா நடு ரோடு, இவ்வளவுதான்.
ஆமா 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 ஆமா.
ஒரு கோயில் திருவிழா முடிஞ்சு போச்சுங்க.
vijay sethupathi வந்து அம்மா கிட்டயும் பொண்டாட்டி கிட்டயும் மாட்டின்னு கஷ்டப்படுறதுக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் அருமையா பண்ணிருக்காரு அவரு.
thalaivan thalaivi புரட்சி தலைவர் சத்திய ஜோதி பிலிம்ஸ்ல எடுத்த மிக சிறந்த படமா. ஏன்னா அந்த காலத்துல நம்ம தாய்க்கு பின் தாரம், தாய் சொல்லை தட்டாது, இந்த மாதிரி நிறைய படங்களை நம்ம ராணுவ வீரன் அந்த மாதிரி சூப்பர் ஸ்டாருங்களை வச்சு நிறைய படம் எடுத்திருக்காங்க நம்ம சத்திய ஜோதி பிலிம்ஸ்ல. இந்த படம் எடுத்ததுக்கு, thalaivan thalaivi எடுத்ததுக்கு சத்திய ஜோதி பிலிம்ஸ் முதல் பெருமை கொள்கிறது. அப்படி வந்து சிறப்பா எங்க அப்பா vijay sethupathi அப்பா நடிச்சிருக்காரு. என்னடா அப்பான்னு சொல்றேன்னு நினைக்காதீங்க, நான் மகாராஜாலே சொல்லிட்டேன், இனிமே ஒரு வயித்துல ஒரு பிள்ளையா பிறந்தேன்னா vijay sethupathi அப்பாவுக்கு வயித்துல பிள்ளையா பிறக்கணும்னு நான் அன்னைக்கு முடிவு எடுத்து அதையே நான் தொடர்ந்து வந்துட்டேன். எங்க அப்பனுக்காக தான் வந்தேன். எங்க அப்பா அந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணிருக்காரு தலைவன் தலைவில. இது வந்து 2.5 மணி நேரத்துல ஒளியிற பட சண்டையே கிடையாது. இந்த குடும்ப சண்டையெல்லாம் கிட்டத்தட்ட இது 60 வருஷம் போட்டு பார்த்தா கூட படிச்ச பிள்ளைங்க இந்த படத்தை பார்த்துச்சுன்னா ஐயோ கிராமத்து பிள்ளைங்க வேணான்னு சொல்லிருங்க, படிச்ச பொண்ணே கட்டிக்கலான்னு. ஆனா இந்த படங்கள்லாம் வந்து மதுரை, மேலூர் சுத்து வட்டாரத்துல இருக்கிற அந்த பட்டி தொட்டியில இருக்கிறதுக்கு இப்படித்தான் அவங்க அன்றாட வாழ்க்கை நடக்கிறது. ஏன்னா அன்பை கூட வயலண்டா தான் சொல்லி பழக்கம். அதை நம்ம விசுவாசத்துல வந்து சாரி நம்ம தலை கூட சொல்லியிருப்பாரு, அந்த மாதிரி விசுவாசம் தானே, ஆமா அதுல கூட சொல்லியிருப்பாரு. அது மாதிரி இந்த படம் வந்து குடும்பங்கள் கொண்டாடும் படம். கண்டிப்பா நம்ம மதுரை தல்லாக்குளம் நம்ம ஊர் சைடு பட்டி தொட்டி எல்லாருமே ஊர்க்காரனா தான் இருப்போம். நம்ம அங்கிட்டலாம் இது சிறப்பா ஓடும். இதுல 3 நாள் தான் போட்டிருக்காங்க, அதையும் செக் பண்ணிட்டேன். எங்க அப்பா பின்னி பெடல் எடுத்திருக்காரு. இதுல பஞ்சு டைலாக் என்னன்னா, டேய் நான் குடும்பஸ்தன்டா, குடிகாரன் இல்லடா, என்னால இந்த குடும்பத்துல வாழ முடியலடா, லாரிய விட்டு ஏத்துக்கிடான்னு நான் ரோட்ல படுத்துறாரு. அதுதான்டா பச்சு. எனக்கு அழுகையே வந்துருச்சு. அதாவது குடும்ப சண்டையில போய் விலை கூட போனோம்னா எவ்வளவு தொல்லைன்றத படத்துல காட்டியிருக்காங்க. அதான் ஒன்லைன் கதை. ஓகே.
வந்து நம்ம ஓவோன்னு சொல்ற அளவுக்கு எல்லாம் ஒன்றும் கிடையாது. One time watchable. ஏன்னா இந்த படத்தை வந்து நம்ம பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணியும் வரல. சரி, vijay sethupathi மூவி ஏதோ வந்து நடிச்சிருக்காங்க, ஃபேமிலி மூவின்னு தான் வந்தோம். அதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுதானா? எஸ், சாட்டிஸ்ஃபை பண்ணுது. ஸோ ஒரு நார்மல் ஃபேமிலி மூவி தான். ஒன்றும் பெரிய twist and turns, crime, thriller அந்த மாதிரி ஜானர் எதுவுமே கிடையாது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களுக்குள்ள பிரச்சனை, இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஃபேமிலி என்ன மாதிரி ஃபேமிலி, இந்த ரெண்டு பேரும் எப்படி முட்டுறாங்க மோதுறாங்க, லாஸ்ட்ல சேர்றாங்களா சேரலையா, இவ்வளவுதான் கதை. இதை வந்து பாண்டியராஜன் சார் வந்து அவரோட ஸ்டைல்ல எடுத்துட்டு போய் கொடுத்துருக்காரு.
ஆமா,
பாண்டியராஜன் சார் எப்பவுமே வந்து அவரோட படம்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆக்ஷன் ரோல்ல தான் இருக்கும். ஒரு நெக்ஸ்ட் சீன் என்னன்ற த்ரில்லர் மோடுக்கு எடுத்துட்டு போவோம். இது அப்படி கிடையாது. இது ஃபேமிலி மூவின்றனால அதை வேற ஜானர்ல எடுத்துட்டு போய் அழகா ஆடியன்ஸ் மத்தியில எடுத்துட்டு வந்து சேர்த்திருக்காரு. சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. அவங்க சூஸ் பண்ண ஸ்பாட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. அந்த ஆமா, மதுரை அந்த கேரக்டருக்கு ஏத்த மாதிரி எடுத்திருக்காங்க.
நல்லா இருக்கு. மதுரை ஃபுல்லா.
யோகி பாபு காமெடி ஃபர்ஸ்ட் வாட்டி ஒர்க் அவுட் ஆகிருக்கு.
ஆமா,
லைட்டா தான், ஒன்னும் பெருசா பிரம்மாண்டமாலாம் இல்ல, நல்லா சிரிக்க வச்சிருக்காங்க.
நல்லா சிரிக்க வச்சிட்டாப்ல.
சில அதெல்லாம் எப்படின்னா நீங்க காமெடின்னு நினைச்சு பார்க்காம திடீர்னு இருக்கும்போது சிரிப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி காமெடிஸை உள்ள எடுத்துட்டு வந்து சொல்றதுனால படம் ஓகே, ஒர்த் வாட்சபிள் தான். ஒன் டைம் தான்.
அதே அதே
பெருசா ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் எல்லாம் வருவாங்களானாலாம் கண்டிப்பா கிடையாது.
அதே போல வந்து பொண்டாட்டி புருஷனுக்குள்ள சண்டை கிண்டை இருந்துச்சுன்னா வந்து இந்த படம் வந்து பார்க்கலாம்.
ஒன் டைம்
கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களை சேர்த்து வச்சிரும். நல்லா இருக்கு.
இங்க வந்து புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை கிடையாது, பொண்டாட்டி புருஷன் பிரச்சனை.
ஆமா
ஏன்னா ஹஸ்பண்டோட யார் ரகுடா இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா ஒய்ஃப் தான். ஹஸ்பண்ட் ஆச்சு அப்பப்போ விட்டு குத்துட்டு போயிடுவாரு போல, ஒய்ஃப் வந்து விடாப்பிடியா இருக்காங்க. அந்த கேரக்டர் அது இப்போ நித்யா மேனனை தவிர்த்து இந்த கேரக்டர்ல நீங்க வேற யாரை வச்சு பார்த்தாலும் ஒர்க் அவுட் ஆகுமானா கண்டிப்பா எனக்கு தெரியல.
ஆமா, எனக்கு யோசிக்க முடியாது.
ஏன்னா அப்படி சிங்க் ஆகிருக்கு. விஜய் சேதுபதியும் சரி நித்யா மேனனும் சரி அப்படியே ஜெல் ஆகி அந்த கேரக்டர்ல போயிருக்காங்க. nithya menon தான் அப்சல்யூட் மேட்ச் அந்த கேரக்டர். vijay sethupathi ரோல் கூட வேற யாருக்குன்னா குத்துருக்கலாம், மேப் ஆகி இருக்கும். பட் nithya menon கேரக்டர் தூக்கி வேற யாருக்குன்னா குத்துருந்தா படம் பார்த்தே இருக்க முடியாது. செமையா மேப் பண்ணிருக்காங்க. மியூசிக் ஓகே, பாட்டு ஓகே. என்ன ஃபேமிலி மூவின்றனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே பொறுமையா போற மாதிரி தெரியுமே தவிர்த்து கதையில ஒன்றிணைஞ்சு பார்த்தா நல்லா இருக்கும். ஒன் டைம் வாட்ச்.
அதே போல பாத்தீங்கன்னா டேரக்டர் வந்து ப்ரொடியூசருக்கு வந்து ரொம்ப செலவெல்லாம் இல்ல, ஒரே ஸ்பாட்ல வச்சு தான் வந்து முடிச்சிருக்காங்க முக்காவாசி படத்தை.
இந்த கிரவுண்டுக்குள்ளேயே எனக்கு தெரிஞ்சு இப்படியே முடிச்சிட்டாங்க போல.
ஆமா, இது வரைக்கும் யாருமே அப்படி யோசிச்சதே கிடையாது. அதுல பாராட்டலாம். அப்புறம் பார்த்தா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பரோட்டாலாம் காட்டுறாங்க.
ஒரு கடை, ஒரு வீடு, ஒரு சண்டை போட இடம், அப்புறமா நடு ரோடு, இவ்வளவுதான்.
ஆமா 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 ஆமா, நீங்க சண்டை போடுற மாதிரி ஒரு பயங்கரமான சீன் வரும்னு எதிர்பார்ப்பீங்க, பார்த்தா அது காமெடி ஆக்குவாங்க.
ஒரு கோயில் திருவிழா முடிஞ்சு போச்சுங்க.
சோ அந்த அளவுக்கு வந்து படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. நல்லா இருக்கும், உண்மையாலுமே அருமையா இருக்கு படம்.
நான் எங்க ஸ்லோவா லேகா போறது?
இல்ல இல்லப்பா, அப்படிலாம் இல்ல, எல்லாரும் வந்து பார்க்கலாம்
லைட்டா ஸ்லோவா இருக்கு. இப்ப ஃபேமிலி மூவில நீங்க சஸ்பென்ஸ் இல்லாதனால ஸ்லோவா தாங்க போவோம். அது ஒண்ணும் நம்ம பண்ண முடியாது. ஓகே, ஆடியன்ஸை வந்து அப்செட் பண்ணாம முடிச்சிட்டு போயிருக்காங்களா, அது வரைக்கும் நான் சந்தோஷப்படுறேன்.
படம். அந்த லாஸ்ட்ல வந்து அந்த எண்ட் கார்டு போற வரைக்கும் நின்று பாத்துட்டு போறாங்க.
ஒன் டைம் வாட்ச்.
அப்பயே வெற்றி தானே படம்.
ஆனா இந்த விஷயம் இன்னும் பெட்டரா இருந்திருக்கலாம் அப்படின்னு ஏதாவது இருக்காங்க?
இல்ல இல்ல இல்ல, அப்படிலாம் இல்லப்பா. நான் சொல்றேன்ல, குடும்ப சண்டைகள் வந்து நிறைய படம் வந்துருக்கு குடும்பத்தை வச்சு. பட் ஆனா இது வித்தியாசமா வந்து எடுத்துக்கிறாங்க. அதுல பாராட்டலாம். போர் அடிக்காம ஒரு வித்தியாசமான கதைக்களம். அப்பப்போ சண்டை வரும். vijay sethupathi வந்து அம்மா கிட்டயும் பொண்டாட்டி கிட்டயும் மாட்டின்னு கஷ்டப்படுறதுக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் அருமையா பண்ணிருக்காரு அவரு.
அண்ணா இன்னைக்கு பார்த்தா ஆக்ஷன் படங்கள் தான் நிறைய வருது, பிளட், கத்தி, ரத்தம்.
அதுதான், அது மாறுதலா குடும்பத்தோட வந்து பாக்குற மாதிரி ஒரு
இன்னைக்கு ஃபேமிலி
அதுதான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வர படங்கள்லாம், நார்மலா இப்போ வர படங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு இவனை அவன் வச்சுக்கிறான், அவளை இவன் வச்சுக்கிறான், இல்லைன்னா இவன் அவனை வெட்டுறான், இல்ல அவன் இவனை வெட்டுறான், இல்ல கஞ்சா கடத்துறானுங்க.
படத்தை எடுத்து வச்சுக்கிறாங்க. ஆமா ஆமா, அஃபேர், கஞ்சா விற்கிறானுங்க.
குடும்பத்தோட வந்து பாக்குற படம் நிறைய இருக்கானா இல்ல.
இல்ல,
அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த படம் ரொம்பவே வர்த் வாட்சபிள். ஒரு ஃபேமிலியா நீங்க அப்பா அம்மா பையன் எல்லாருமே வந்து தாத்தா பாட்டியை கூட கூட்டின்னு வரலாம்.
ஆமா,
உக்காந்து அழகா பார்த்துட்டு ஓகே புருஷன் பொண்டாட்டினா இப்படிதான், இது இதுல விட்டு கொடுத்து போகணும், இது இதுல டைட் பண்றியா, இது இதுல விட்டு கொடுத்து போ, ஒருத்தன் டைட் பண்றானா ஒருத்தன் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற ஜானர்ல எடுத்திருக்கிறனால ஃபேமிலி ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணும். அதே மாதிரி உங்களுக்கு வேற எந்த கண்டென்ட்ஸும் 18+ ஏதோ வல்கரிட்டி சீன்ஸோ இல்லாதனால 18+ வைக்க முடியாது, 13+ கூட இல்லாதனால ஓகே ஃபேமிலியா மர்ஜ் ஆகி பார்க்க முடியுது.
இல்ல இல்ல,
நல்லா இருக்குங்க. மியூசிக் சூப்பரா இருக்கு, காமெடிஸ் அங்கங்க சிங்க் ஆகிறனால ஒர்த்தா இருக்கு. nithya menon கேரக்டர் தான் பவர்ஃபுல் கேரக்டர்.
Powerful character.
sir, படத்துல இந்த மாமியார் அம்மா பேச கேட்காம இருந்தாலே பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்கான்னு சொல்றாங்களே, அந்த கருத்து சரியா?
ஆமா ஆமா, இல்ல இல்ல, கரெக்டா தான் சொல்லிக்கிறாங்க.
அந்த கருத்தை இல்ல இல்ல அப்படி எல்லாத்துலயும் எடுத்துட்டு போக முடியாதுங்க.
நடக்கிறது தாங்க சொல்லியிருக்கிறாங்க.
அது சில வீட்டுல வந்து மாமியாரும் சரி அம்மாவும் சரி எல்லாம் குடும்பத்தோட நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க, பையனும் மருமகனும் நல்லா இருக்கணும்னு தான் சொல்லுவாங்க.
மெயினா நடக்கிறது தானே
சோ எல்லா குடும்பத்திலயும் அதே மாமியார் அதே மருமகள் இருப்பாங்களான்னா கண்டிப்பா கிடையாது. எல்லா ஃபேமிலியுமே வேற வேற டிஃபர் ஆகும். இவங்க சொல்ற கேரக்டர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நெகட்டிவ் ஷேட் கேரக்டர்ஸ். சோ எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்களான்னா கண்டிப்பா இருக்க மாட்டாங்க.
இருக்கிறது. ஏன்பா
பாலும் பழமும்னு வச்சிருக்கலாம். அவ்வளோ அழகா அவங்க எப்படி சிவாஜி கணேசன் பார்த்தீங்கன்னா அது அண்ணன் தங்கச்சி தான். ஆனா இவங்க ரெண்டு பேர் ஆக்டிங் வந்து அவ்வளோ அழகா இருந்தது. இந்த படத்தை குறை சொல்றேன்னா நான் குறையுள்ள மனுஷனா இருப்பேன். அவ்வளோ நிறைவா எடுத்திருக்கிறாரு இந்த படத்தை. மியூசிக்கா இருக்கட்டும், கொரியோகிராஃபியா இருக்கட்டும், காமெடியா இருக்கட்டும், சென்டிமெண்டா இருக்கட்டும், எமோஷனலா இருக்கட்டும், ஐயோ ஆக்டிங்கா இருக்கட்டும், இது வந்து இந்த படத்தை நான் வந்து தைரியமா காலரை தூக்கி விட்டு என் தமிழ்நாட்டு படம்டா, இது என் மண் வாசனை உள்ள படம்டா, இது என் மக்களுக்கான படம்டா, இது என் வட்டார வழக்குக்கான படம்டா, இது என்னோட என்ன சொல்றது சமுதாய மக்கள் சாமி கும்பிட்றாங்களா ஆன்மீகத்துக்கான படம்டா அப்படின்ட்டு எல்லாமே சொல்லலாம். இங்க என்ன நம்ம சமுதாயம் தப்பு பண்ணுது, தமிழ் சமுதாயம். இந்த பொண்ணுலாம் பாக்குறாங்க, இப்போ வந்து டைவர்ஸ் அது இதுன்னு போயிடுது. நிறைய பேர் வாழ வெட்டி ஆகுறான், அங்கேருந்து இங்க வேலைக்கு வந்துடுறான், குடும்பத்தோட கனெக்ட் ஆக மாட்டான். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? சொந்த பந்தங்கள் எந்த மாதிரிலாம் ட்விஸ்ட் அடிக்குது. இப்போ அந்த ட்விஸ்டுகள்லாம் எப்படி களையணும் அப்படின்னு ஒரு யோசிச்சு இந்த டேரக்டர் இந்த vijay sethupathi வச்சு 1000 கதை பண்ணிருக்கலாம். ஆனா மக்கள் நல்லா இருக்கணும் இப்படி ஒரு கதை பண்ணி vijay sethupathi என்னன்னா 1000 படம் பண்ணிருக்கலாம். ஆனா மக்கள் நல்லா இருக்கணும் இப்படி ஒரு படம். nithya menon நிறைய படம் வருது, 70 படம் நடிச்சுட்டாங்க. ஆனா அவங்க இப்படி ஒரு படம் பண்ணணும்னு நினைச்சு நடிக்கிறதுலாம் வந்து இது வந்து அதான் விஸ்காம் ஸ்டூடெண்ட்டுக்கான படம். இவங்க வந்து ஆக்டிங் ஸ்கோப்பை பாரு, எங்கேயுமே லேக் இல்லை ஒரு படம் இருந்தாலும் அவங்க ஆக்டிங் அந்த டைமிங்கை பாரு, இன்னும் அழகா ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க அப்படின்றதும் கண் கலங்க வைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது குடும்பங்கள் கொண்டாட வேண்டிய ஒரு நல்ல படம். இது தனியா வந்து பாக்குறதுல புரோஜனமே இல்லை. முடிஞ்சா குடும்பத்தோட பாருங்க, ஓடிடிக்காக வெயிட் பண்ணாதீங்க. இன்னைக்கு உங்க பொண்டாட்டி புருஷன் இல்ல அம்மா அப்பா இல்ல அண்ணன் தங்கச்சி யாருக்கு பிரச்சனை இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா சத்தியமா அவங்க குடும்பமும் உருப்படும், உங்க குடும்பமும் உருப்படும்.
அண்ட் கெமிஸ்ட்ரி பத்தி சொல்லியாச்சு. பேக்ரவுண்ட் ஸ்கோரு, காமெடி எல்லாம் எப்படின்னு இருக்கு?
காமெடி இந்த இவர் வந்திருக்கா போல நம்ம யோகி பாபு, அங்கங்க அடிக்கிற காமெடி நல்லா இருந்தது. சில கேரக்டர் எல்லாம் வருது, அவங்களும் நல்லா பண்றாங்க. பட் கதை அம்சத்துல இவங்க ஆக்டிங்கை பாக்குறப்போ எங்களால ஜோக்க அப்பப்ப அப்படி முணுமுணுக்கிற சிரிப்பு தான் வருது. கண்டி இன்னும் என்னடா எதனா ஒரு குறைய கண்டுபிடிக்கலாமான்னு உட்கார்றவனுக்கு நல்ல படம் பார்த்துட்டு இருக்கான், சிக் குறைய பார்க்காத பாரு அப்படின்ற நம்ம உள் மனசு நம்மள சொல்லுது அப்படின்றதுதான் அந்த படத்தோட வெற்றியா பாக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம்.
ரொம்ப இப்போ கேரளா படம் பாக்குறேன்னா அது கிரைம் ஜானரி, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே எதனா ஒண்ணு வெட்டுவாங்க, லாஸ்டா கிளைமேக்ஸ் அவுத்து விடுவாங்க, அது அவங்களோட பலம். ஆந்திரால மாஃபின்னு அந்த இதெல்லாம் போடுவாங்க. இதே மாதிரி ஒரு ஒருத்தன் ஒண்ணு ஒண்ணு பண்ணுவான். நம்ம ஊர் ஏன் அழியாம நல்லா இருக்குன்னா நம்ம ஜனங்க. ஓ அந்த தமிழ்நாட்டு படம்னா தமிழ்நாட்டுல நீ பீஸா பர்கர் அப்படிலாம் சாப்பிட்றதோட நல்ல மீன் குழம்பு ஊத்தி நல்லா சாப்பாடு சாப்பிட்டு வறுவல் கிருவல் வச்சு சாப்பிட்டதால நம்மளுக்கு பெருமை. அந்த மாதிரி படம் இந்த படம்.
ஓகேண்ணே,
இது வேறுபட்டிருக்கு, இதுதான் எங்க படம் அப்படின்னு சொல்ல மாதிரி இருக்கு.
ஓகேண்ணே. ஒரு 150 ரூபா 200 ரூபா கொடுத்து படம் பார்க்குறவங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷனோட வரலாம்?
ஏம்பா ஒருத்தவங்க சொல்றாங்க நல்ல படம் இவர் பொய் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்லிடுறாங்களா? அப்படியானா நான் சொன்னதுல தப்பு இருந்தா நான் என் சொத்தை வித்தாவது உங்களுக்கு காசு கொடுக்குறேன், தைரியமா என்னை நம்பி வரலாம்.